வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகத்தின் ஊடாக உன் பேரொளி எப்படி இருக்கிறது, அது எங்கிருந்து வருகிறது, அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி அது நம்மை வழி நடத்துகிறது, அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவரின் ஒளி நம்மிலே காணப்படுகிறது என்கிறதனையும் அந்த ஒளியை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்கிறதை இரண்டாவது திருப்பாடல் வழியாகவும், மூன்றாவதாக வாசிக்கப்படுகிற வாசகத்தின் வழியாக ஒருமித்த கருத்துடையவர்களாய் ஒன்றித்திருக்கிறவர்களாய் நாம் மாறுகிற வேண்டும் என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் காண்கிற காரியம் மிக தெளிவாய் நமக்கு அங்கே சொல்ல தரப்பட்டிருக்கிறது. இறைவாக்கினர் இப்படி சொல்லுகிறார்: செபுலோன் நப்தலி நாட்டுக்கு ஆண்டவர் அவமதிப்பு உண்டாக்கி அவ்விடங்களை பின்னாளிலே கலிலேயா என்று அழைக்க பண்ணி அங்கே மேன்மையுற பண்ணினார் என்கிறார். நப்தலி என்றால் மிக கடுமையாக உழைக்கிறவன் என்று பொருள். செபுலோன் என்றால் உயர்வுக்குரியவன் என்று பொருள். தன்னுடைய கடின உழைப்பினாலே நான் உயர்ந்திருக்கிறேன் என்று யார் யாரெல்லாம் சுயத்திலே நிற்கிறார்களோ அவரிடத்திலே ஆண்டவருடைய ஒளி காணப்படுகிறதில்லை. மாறாக கலிலேயாவில் அது தோன்றும். கலிலேயா என்றால் பிற இனத்தாரால், அடுத்திருக்கிறவர்களால், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டவர்களிடத்திலே மேன்மை உண்டாகும். பிற இனத்தாருடைய ஆண்டவருடைய ஒளி விளங்கும். யாரெல்லாம் ஆண்டவருடைய பெயரால் எழும்பி நிற்கிறாரோ, நாம் ஆண்டவருக்கென்று தன்னை தானே உயர்த்தி பிடித்து கொண்டு ஆண்டவர் என்னை உண்டாக்கி இருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார் என்று பெருமை பேசிக்கொண்டு திரிகிறவர்களுக்கு அவமானம் உண்டாகும். அவரிடத்திலே ஆண்டவருடைய ஒளி உண்டாகாது. மாறாக தன்னை தானே தாழ்த்தி ஒன்றுமில்லை என்ற உணர்வில் இருக்கிறவனிடத்திலே ஆண்டவருடைய ஒளி வீசும். அப்படி ஆண்டவருடைய ஒளி வீசுகிறதினாலே அவர்கள் பருகி பெருகுவார்கள். இனப்பெருக்கம் உண்டாகும், பலுகி பெருகுவார்கள். அவர்களிடத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். அறுவடை காலத்திலே உண்டாகிற மகிழ்ச்சி அவரிடத்திலே உண்டாகும். அவருடைய சுமையின் நுகம் ஒடிக்கப்படும். அவர்களை செய்கிற கொடுங்கோல் ஆட்சி அவர்களது நீக்கப்படும் என்கிற காரியங்களை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். ஆக ஆண்டவருடைய வழி வரும் பொழுது, ஆண்டவருடைய ஒளி வருகிற பொழுது நம்மிடத்திலே மிகுந்த மேன்மை உண்டாகும். நம்மிடத்திலே இனப்பெருக்கம், பலுக்கம், பெருக்கம் உண்டாகும். அவராலே நம்மிடத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். நம்மை நொறுக்குகிற, நம்மை அடக்குகிற எல்லா நுகங்களும் அங்கே தகர்க்கப்படும். ஆண்டவருடைய வாழ்வு நம்மோடு கூட இருக்கிறதினாலே, அவருடைய பிரசன்னம் நம்மிடத்திலே காணப்படுகிறதினாலே, நம்மிடத்திலே காணப்படுகிற கொடுமையின் ஆட்சி முடிந்து போகும். இப்படி ஆண்டவருடைய ஒளி உதிக்கிறதினாலே நம்மிடத்திலே நன்மைத்தனங்கள் உண்டாயிருக்கும் என்கிறதனை முதல் வாசகத்திலே ஆண்டவர் இறைவாக்கின்ற வழியாக நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார். அப்படி என்றால் நம்முடைய பேரொளி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் உரைக்கிறதை பார்க்கிறோம். திருப்பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம், இந்த ஒளியை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற காரியத்தை ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார். அச்சமற்ற வாழ்வு வாழ வேண்டும். ஆண்டவர் என்னுடைய அடைக்கலமாய் இருக்கிறதினாலே நான் யாருக்கு பயப்பட வேண்டும்? எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் ஆண்டவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆண்டவர் எனக்கு உயிரை தந்திருக்கிறார். ஆண்டவர் என்னுடைய உயிரிலே இருக்கிறார். என்னுடைய உயிர் ஆண்டவராய் இருக்கிறது என்கிற அச்சமற்ற நிலை. என்னுடைய உயிர் பிரிந்தாலும் அது ஆண்டவரிடத்தில் தான் திரும்பி போகிறது என்கிற அச்சமற்ற நிலையில் நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவருடைய உயிர் நமக்குள்ளே இருக்கிறது என்கிற அச்சமற்ற நிலைக்கு நாம் கடந்து வருகிற பொழுது அவரிடத்திலே நாம் விரும்பி கேட்க வேண்டிய காரியம், ஒரே ஒரு காரியத்தை நாம் விரும்பி கேட்கிற காரியம், விரும்பி அவரிடத்திலே தேடுகிற காரியம், அவருடைய ஆலயத்தின் மகிமையை காண வேண்டும். அதை அவருடைய திருவுளத்தில் நாம் அறிய வேண்டும். ஆண்டவருடைய மகிமையை காண்பது என்பது, ஆண்டவர் ஏன் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார், எந்த காரியங்களை கொண்டு ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார், உன்னிடத்திலே என்ன திறமைகளை கொண்டு ஆண்டவர் உன்னை உண்டு பண்ணி இருக்கிறார் என்று ஆண்டவருடைய அழகை அவருடைய திருக்கோவிலில் காண வேண்டும். அவருடைய திருக்கோவில் என்கிறது உன்னுடைய சரீரம். உன்னுடைய சரீரத்திலே ஆண்டவர் உன்னை ஏன் ஏற்படுத்தி இருக்கிறார், ஆண்டவர் எதற்காக உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார், என்ன நன்மை தனங்களை உன்னில் வைத்து ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிறதனை ஆண்டவருடைய சரீரத்தில் உனக்குள்ளே இருந்து நீ அறிய வேண்டும். ஒவ்வொருவரிடத்திலே ஓடி போய் நீ அறிய வேண்டிய அவசியமில்லை. அப்படி நாம் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் செய்து அவரிடத்திலே கேட்கிற பொழுது, அவருடைய ஆலயமாகிய சரீரத்திலே நாம் தங்கி காத்திருக்கிற பொழுது, நாம் காத்திருக்க வேண்டும், மன உறுதியோடு காத்திருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் நம்முடைய அடைக்கலமாய் இருக்கிறார். நம்முடைய உயிர் அவரிடத்திலிருந்து வந்திருக்கிறது. ஆக ஆண்டவரிடத்திலே பொறுமையாய் காத்திருந்து அவரிடத்திலே விண்ணப்பத்தை செய்து அவருக்கு மிகவும் கருத்தாய் செவி கொடுத்து ஆண்டவர் ஏன் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற தெளிவு நமக்குள்ளாய் வருகிற பொழுது ஆண்டவருடைய ஒளி நம்மிலே விளங்கும். ஆண்டவருடைய ஒளி நம்மிலே விளங்குகிற பொழுது இனப்பெருக்கம் உண்டாகும், சுமையின் நுகங்கள் மாறிப்போகும், கொடுங்கோல் ஆட்சி முடியும், கார் இருளிலே பேரொளி உண்டாகும், மிகுந்த மகிழ்ச்சியும் சமாதானமும் நம்மிடத்திலே காணப்படும். இப்படித்தான் நாம் ஆண்டவருடைய ஒளியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளுகிறது எப்படி என்கிறதனை நமக்கு திருப்பாடல் வழியாக ஆண்டவர் சொல்லித் தருகிறார். ஆண்டவருடைய ஒளியை பெற்றுக்கொள்ள நமக்கு வழி தெரிந்திருக்கிறது. ஆண்டவருடைய ஒளி நம்மிடத்திலே இருக்கிறது. ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதனை பவுல் கொரிந்தியருக்கு எழுதியிருக்கிற முதல் திருமுகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஒத்த மனதும் ஒரே மனமும் ஒரே நோக்கமுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் தனித்தனியாய் இருந்தாலும் ஆண்டவருக்கென்று ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். இந்த உலகத்திற்கு அவர் நம்மை அனுப்பின பொழுது ஒரு நோக்கத்தோடு, ஒரு காரியத்தோடு, ஒரு முகாந்திரத்தோடு அவர் நம்மை அனுப்பியிருக்கிறார். அவ்விடத்திலே இருந்து கொண்டு நான் பவுலை போலானவன், நான் அப்பல்லோவை போலானவன், நான் கேபாவை போலானவன், நான் கிறிஸ்துவை போலானவன் என்று நாம் சொல்ல முடியாது. ஏனெனில் அங்கே மிக தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறது, திருமுழுக்கு அல்ல, நற்செய்தி அறிவிக்கிறதற்காகவே நாம் இப்படியாய் ஒளி தரப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம் என்கிறதை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் ஆண்டவருக்கென்று வைராக்கியமாயிருக்கிறான், தீமைகளை வெறுக்கிறவனாயிருக்கிறான். அதனாலே தீமைகளை வெறுக்கிறது என்பது ஆண்டவரிடத்திலே காணப்பட வேண்டும், அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அப்பல்லோ ஆண்டவருக்கென்று வைராக்கியமுடையவனாக இருந்தான். அவனை போல நான் இருக்கிறேன், வைராக்கியம் உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி தனித்திருக்க முடியாது. கேபா உறுதியாக கல்லை போல பாறையை போல ஆண்டவருக்கென்று நின்றான். அப்படியும் நாம் இருக்க முடியாது தனிமையில். கிறிஸ்து வெறும் அபிஷேகத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி நாம் இருக்க முடியாது. ஆண்டவருடைய காரியமாய் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், ஞானத்திலே ஸ்நானமடைந்திருக்கிறோம். இந்த உலகத்தின் ஞானத்தை அல்ல ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது.
அவருடைய நல்ல செய்தியை அறிவிக்க வேண்டும். அவருடைய நல்ல செய்தியை அறிவிக்கிறதற்காக நாம் ஒரு மனப்பாட்டோடு இருக்க வேண்டும், ஒரே நோக்கத்தோடு இருக்க வேண்டும், ஒரே குறிக்கோளை கொண்டிருக்க வேண்டும். அப்படித்தான் நம்முடைய பேரொளி விளங்கும். நம்மிடத்திலே காணப்படுகிற ஒளி நம்மை போன்றிருக்கிறவர்களை சேர்த்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவருடைய ஒளி நம்மிடத்திலே விளங்கும். அப்படி விளங்குகிற ஒளியினாலே ஆண்டவருடைய பேரொளி உன்னிடத்திலே காணப்படும் என்கிறதனை ஆண்டவர் நமக்கு இந்த நாள் இரண்டாவது வாசகத்தின் வழியாக எழுதி தருகிறதை பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக மிக தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அவருடைய ஒளி நம்மிடத்தில் இருக்கிறதற்கான ஒற்றை காரியம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இப்படித்தான் இந்த பகுதி தொடங்குகிறது. யோர்தான் ஆற்றுக்கு ஆண்டவர் ஞான ஸ்நானம் பெற வந்தார். திருமுழுக்கு யோவானிடத்திலே ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். கடந்த 2 வாரங்களாக வாசிக்கிற வாசகங்கள் நமக்கு தெளிவாய் சொல்லி தருகிறது. ஞான ஸ்நானத்தை ஆண்டவர் பெற்றுக்கொண்டார். அப்பொழுது யோவான் ஸ்நானகன் கொல்லப்பட்டார். ஆண்டவர் கப்பர்நகூமுக்கு கடந்து போகிறார். கப்பர்நகூம் என்றால் மனம் திருந்துகிற இடம் என்று பொருள், ரெக்கன்சிலியேஷன் என்று பொருள். மனம் திரும்புதலே நற்செய்தி அறிவிப்பதற்கு மிக முக்கியமான காரியமாய் இருக்கிறது. அதனாலே நற்செய்தி அறிவிப்பு ஒளி நம்மிடத்திலே வருகிற பொழுது நாம் மனம் திருந்தியவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்வு ஒழுங்குடையதாய் இருக்க வேண்டும். அப்படி கப்பர்நகூமிலே ஒழுங்கு படுத்தப்பட்ட இடத்திலிருந்து நாம் நற்செய்தியை தொடங்க வேண்டும். ஒழுங்குபடுத்தப்பட்ட இடம் நம்முடைய வாழ்வாய் இருக்க வேண்டும். கப்பர்நகூமிலே நீ வாழ்வை தொடங்குகிற பொழுது, நற்செய்தியை தொடங்குகிற பொழுது, திருத்தப்பட்ட வாழ்வை தொடங்குகிற பொழுது இயேசு அவ்வழியே சென்று மீன் பிடிக்கிறவர்களை கண்டார். அவர் சீமோன் பேதுருவை கண்டார். அவருடைய சகோதரன் அந்திரேயாவை கண்டார். அவர்களை அழைத்தார். சீமோன் என்றால் கேட்கிறது என்று பொருள், நன்றாய் கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்திரேயா என்றால் மிகுந்த ஆண் தன்மையுடையவன், வலிமையுடையவன் என்று பொருள். மிகுந்த பொறுமையோடு நுட்பமாய் கேட்டு அதை மிக கவனமாய் வலிமை பொருந்தியதாக நன்றாய் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அவர் வெளியே கடந்து போகிற பொழுது அங்கே அவர் யோவானையும் யாக்கோபையும் காண்கிறார். அன்பையும் உறுதியான பிடிப்புடையவனாயிருக்கிற யாக்கோபையும் அங்கே காண்கிறார். அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், உறுதியான பிடிப்போடு இருக்க வேண்டும். இந்த யாக்கோபும் யோவானும் அன்பும் பிடிமானமும் செபெதேயின் மக்களாயிருந்தார்கள். ஆண்டவருக்கென்று பரிசளிக்கப்பட்ட, ஆண்டவருடைய பரிசு என அழைக்கப்பட்டவருடைய மக்களாயிருந்தார்கள்.
இந்த யோவானும் அன்பும் இந்த யாக்கோபும் பிடிவாதமும் ஆண்டவரிடத்திலிருந்து பரிசாய் பெற்றுக்கொண்டதாய் நாம் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே அது காணப்பட வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். தொழுகை கூடத்திலே நாம் கற்பிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்லித் தர வேண்டும். கேட்காதவனுடைய செவிகளில் புகும்படி நாம் அதை தொழுகை கூடங்களில் நம்முடைய வாழ்வு முறையில் அதை நாம் கற்பிக்க வேண்டும். எதை கற்பிக்க வேண்டும்? விண்ணரசின் நற்செய்தியை கற்பிக்க வேண்டும். விண்ணரசின் நற்செய்தி என்பது என்ன? ஆண்டவர் உன்னிடத்திலே இருக்கிறார். ஆண்டவர் உனக்குள்ளே காணப்படுகிறார். நீ ஆண்டவருடைய பிரதிபலிப்பாய் இருக்கிறார். ஆண்டவர் உன்னில் செயல்படுகிறார். ஆண்டவர் உன்னில் செயல்படுகிறதினாலே நீ ஆண்டவரை போல இருக்க வேண்டும். ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறார். வேதம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தர்களாயிருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆக ஆண்டவர் இருப்பதை போல நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரை போல நாம் மாற வேண்டும். ஆண்டவரை போல நீ இருக்கிறாய் என்கிற அறிவு இல்லாதிருக்கிறதினாலே இந்த உலகத்திலே பாவம் உண்டாகிறது, அக்கிரமம் உண்டாகிறது, அவமதிப்பு உண்டாகிறது. ஆக பரிசுத்தர்களாய் மாற வேண்டும் என்கிற நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று அழைக்கிறதற்கான காரணம், ஆண்டவருடைய ஆவி உனக்குள்ளே இருக்கிறது, அவருடைய உயிர் உனக்குள்ளே செயல்படுகிறது. எவன் ஆண்டவருடைய ஆவி எனக்குள்ளே இருக்கிறது, ஆண்டவருடைய ஆவி உனக்குள்ளே இருக்கிறது என்று அவன் பிரசங்கிக்கிற பொழுது, அதை நன்றாய் கேட்கிற பொழுது நோய் நீங்கும், நொடி நீங்கும் என்று அங்கே சம்பவம் நடக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நற்செய்தி அறிவிக்க தொடங்கின பின்பு நோய் நொடிகள் எல்லாம் அவரிடத்திலிருந்து மாறி போயிற்று என்கிற காரியத்தை பார்க்கிறோம். வெறுமனே நோய் நொடி அகல்கிறதில்லை, ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதினாலே நீ ஆண்டவராய் இருக்கிறாய், உனக்குள்ளே ஆண்டவருடைய ஆவி இருக்கிறது, உனக்குள்ளே ஆண்டவருடைய ஒளி காணப்படுகிறது என்று நீ எந்த நாளிலே உன்னுடைய நம்பிக்கையின் நிமித்தமாய், விசுவாசத்தின் நிமித்தமாய் உனக்கு உணர்வு உண்டாகிறதோ அந்த நாளிலே உன்னுடைய ஒளி, ஆண்டவரிடத்திலிருந்து கடந்து வந்த ஒளி, அது பேரொளியா இந்த உலகத்திலே ஜொலிக்கும். அதற்காகத்தான் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்கிற காரியத்தை வாசகங்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. மீண்டும் ஒரு தடவை சொல்லித்தர விரும்புகிறேன். ஆண்டவருடைய ஒளி நம்மிடத்திலே காணப்படுகிறது. மிகவும் நேர்த்தியாய் நான் வாழ்கிறேன் என்று பெருமை பாராட்டுகிறவனை ஆண்டவர் மட்டம் தட்டி ஒன்றுக்கும் உதவாதவனை கலிலேயாவை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். இருளில் காணப்படுகிறவனுக்கு வெளிச்சமும் அவனுடைய வாழ்விலே மிக்க மகிழ்ச்சியும் இனப்பெருக்கமும் உண்டாகும். அவனுடைய வாழ்விலே காணப்படுகிற எல்லா சுமைகளும் கொடுங்கோல்களும் மாறிப்போகும். ஆண்டவருடைய ஒளி வருகிற பொழுது, அவருடைய ஒளி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அச்சமற்றவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய ஆலயத்தில் அமர்ந்து, அவருடைய சரீரத்தில் தனிமையில் அமர்ந்து, ஆண்டவர் எனக்கு எல்லாமாய் இருக்கிறார் என்கிறதனை அறிந்து, அவரிடத்திலே என்னுடைய உயிர் அடைக்கலமாய் இருக்கிறது என்கிறதனை அறிந்து, அவரிடத்திலே விண்ணப்பம் செய்து கேட்டு, எனக்கு என்ன தாலந்தை திறமையை வைத்திருக்கிறீர், அதை எப்படி நான் இப்படி செலவழிக்க முடியும் உமக்கென்று ஆண்டவருடைய இல்லத்தில் குடியிருந்து காத்திருந்து மன வலிமையோடு உறுதியாய் இருக்கிற பொழுது ஆண்டவருடைய ஒளி நமக்குள்ளாய் கடந்து வரும். நம்மிடத்திலே இருக்கிற தனித்தனி திறமைகளை எல்லாம் ஒன்றாய் சேர்த்து குழுமமாய், தனித்தனியாய், கூட்டமாய், ஒற்ற நோக்கம் உடையவர்களாய் ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்பு சிலுவை என்கிற காரியத்தை நாம் அறிவிக்கிறவர்களாய், சிலுவை மகிமை என்பது ஆண்டவருடைய மேன்மையை அறிவிக்கிறது, அதை அறிவிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படித்தான் நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நற்செய்தியை அறிவிக்கிறது என்பது ஆண்டவர் உன்னிலே காணப்படுகிறார், ஆண்டவருடைய உயிர் உனக்குள் இருக்கிறது, நீ ஆண்டவருடைய ஆலயமாய் இருக்கிறாய் என்கிறதை ஜனங்களுக்கு அறிய பண்ணி, அவர்களுக்கு அதை உணர்த்தி கற்பித்து, அவரிடத்திலே ஆண்டவருடைய ஆவி இருக்கிறதை உறுதிப்படுத்துகிற பொழுது அவரிடத்திலே நோய் நீங்கும், நொடி நீங்கும், வாழ்வு சுகப்படும், உன்னுடைய பேரொளி விளங்கும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லி தருகிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மேன்மையுள்ள வாசகத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுத் தந்தபடி ஆண்டவரே, உம்முடைய ஒளியை நாங்கள் கொண்டிருக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக. அதற்கென்று காத்திருந்து விரும்பி பெற்றுக்கொள்ள, தனிமையில் இருந்து அதை சிந்தித்து தியானித்து ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் இருக்கிறீர் என்கிறதை உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறோம், உம்மை அடைகிறது என்கிற நோக்கத்தோடு நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற உணர்வை பெற்று ஆண்டவரே, நாங்கள் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் மாறி எங்களுடைய வாழ்வு முழுவதும் தேவனுக்கென்று வைராக்கியமாய் நிற்கிறதாய், சிலுவையை அறிவிக்கிறதாய், சிலுவையாய் மாறுகிறதாய் தேவன் எங்களுடைய வாழ்வு முழுவதையும் மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவரே நற்செய்தி அறிவிக்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட, நற்செய்தி என்பது ஆண்டவரே நீர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறீர், நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை கட்டி வைத்திருக்கிற ஆலயங்களாய் இருக்கிறோம் என்கிறதனை உணர்ந்து வாழ்வு முழுவதும் பரிசுத்தப்பட்டு உமக்கென்று ஒளி வீசுகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.